Thirumavalavan காணொலி காட்சி மூலம் விசிக நிர்வாகிகளுக்கு தெரிவித்த கருத்துதான் தற்போது தமிழக அரசியலில் திமுக கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளை புருவம் உயர்த்தி இருக்கிறது. சமூக ஊடக கணக்கில் நேரலையில் வந்த Thirumavalavan பேசியதாவது: மத்திய பாரதிய ஜனதா அரசை கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டத்தில் கட்சி நிர்வாகிகள், முஸ்லிம் அமைப்புகள் மற்றும் கூட்டணி கட்சிகளை பங்கேற்க செய்ய வேண்டும். இது கட்சியின் பலத்தை நிரூபிக்கும் ஆர்ப்பாட்டம் அல்ல, நாட்டு மக்களை ஒருங்கிணைத்து நடத்துகிற போராட்டம். விமர்சனம் என்ற பெயரில் மற்ற மதங்களுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பக்கூடாது. எல்லா மதங்களின் உணர்வுகளையும் மதிக்க வேண்டும். மதத்தின் மீதான, மதம் போதிக்கிற கருத்துக்கள் மீதான பார்வை வேறுபடலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், முரண்பாடு இருக்கலாம். ஆனால் முஸ்லிம் மதத்தின் வாழ்வாதாரத்திற்கு குரல் கொடுக்கிற சூழலில் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் சங்கடப்படும் வகையில் எந்த கருத்தையும் முன்வைக்க கூடாது. இந்து சமூகத்தைச் சேர்ந்தவர்களை காயப்படுத்தக்கூடாது. எல்லா மதங்களையும் மக்களின் நம்பிக்கை அடிப்படையில் மதிக்க வேண்டும். அரசியல் நிலைப்பாட்டை தெரிவிப்பதில் உறுதியாக இருப்போம். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் amitshah போன்றோரை விமர்சனம் என்ற பெயரால் அவமதிக்கும் வகையில் பேசிவிடக்கூடாது. தனிநபர்களாக முரண்பாடு இருந்தாலும் அவர்களின் பதவி பொதுவானது. தனிநபராக அவர்களை விமர்சிக்க உரிமை உள்ளது. அவர்கள் எப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக உள்ளனர் என்பதை சொல்லுங்கள். இந்த அரசியல் தெளிவோடு போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டு இருந்தார். வழக்கமாக இந்து வழிபாடு முறை மோடி, amitshah குறித்து கடுமையாக விமர்சனம் செய்பவர் Thirumavalavan. மேலும் அவரது கட்சியினர் பலரும் இதை பின்பற்றியே வந்திருக்கின்றனர். இந்த வகையில் ஏன் திருமா திடீரென இப்படி உத்தரவு போட வேண்டும் என கேள்வி எழுந்த நிலையில்தான் பல்வேறு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. சமீபத்தில் vijay அரசியலுக்கு வந்த நிலையில் வெளி மாநிலத்தைச் சேர்ந்த ஏஜென்சி மூலம் Thirumavalavan மாநிலம் முழுவதும் சர்வே எடுத்திருக்கிறார். அதில் பல்வேறு ஆச்சரியம், அதிர்ச்சி கலந்த ரிசல்ட் வெளிவந்திருக்கிறது. திமுக கூட்டணியில் உள்ள விசிக மீது விசிக தொண்டர்களே கடும் அதிர்ச்சியில் உள்ளனர் என்றும், திமுக கூட்டணியில் தங்களை மதிப்பது இல்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். மேலும் vijay அரசியல் வருகையால் இளைஞர்கள் அவர் பக்கம் சென்றிருப்பதாகவும், குறிப்பாக pattiyal சமூகத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவ மக்கள் வாக்கு பெரும்பாலும் vijayக்கு செல்லும் என்றும் கூறப்பட்டிருக்கிறதா. அத்தோடு திமுக பக்கம்தான் இஸ்லாமியர்கள் வாக்கு செல்கிறது. தலைவர் முதல் கிளை தலைவர்கள் வரை தேவையில்லாமல் இந்து மதத்தை விமர்சனம் செய்வதால் பலர் பாஜக பக்கம் செல்கிறார்கள். இதனால் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறினால் நாளை விசிகாவின் அடித்தளமே மாறிவிடும் என தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இதை கருத்தில் கொண்டுதான் Thirumavalavan இத்தகைய உத்தரவை போட்டிருக்கிறாராம். இவை ஒருபுறம் என்றால் மோடி, amitshah குறித்து தனிப்பட்ட விமர்சனம் கூடாது என Thirumavalavan இப்போது கூற வேண்டிய அவசியம் என்ன என திமுக தலைமை தலையில் கை வைத்து ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறதாம்.
பார்வை நமக்கு வேறுபடலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் இஸ்லாம் மதத்தின் வாழ்வாதார உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற சூழலில் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் சங்கடப்படும் வகையிலான எந்த கருத்தையும் தோழர்கள் முழக்கங்களாகவோ அல்லது உரைகளாகவோ எழுப்பக்கூடாது, பேசக்கூடாது. நம்மை பொறுத்தவரையில் எல்லா மதங்களையும் மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையிலே மதிப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களின் உணர்வுகளை மதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களின் நம்பிக்கைகளை நாம் மதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய அரசியல் நிலைப்பாடுகளை தெரிவிக்கிற போது அது அதில் உறுதியாக இருப்போம். எனவே சிறுபான்மை சமூகத்தினரின் நலன்களை பாதுகாப்பதுதான் உண்மையான ஜனநாயகம் என்கிற கருத்தின் அடிப்படையில், புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனையின் அடிப்படையில் நாம் இஸ்லாமியர்களின் கருத்தியலை அங்கீகரிக்கிறோம், ஏற்கிறோம். அவர்களின் உணர்வுகளை அங்கீகரிக்கிறோம், ஏற்கிறோம். ஆனால் அதற்காக இஸ்லாமியர் அல்லாத இந்து சமூகத்தவரை நாம் ஒருபோதும் காயப்படுத்த மாட்டோம், காயப்படுத்தியதில்லை, காயப்படுத்தவும் கூடாது. எனவே இயக்கத் தோழர்கள் உரையாற்றுகிற போது தனிநபர் விமர்சனங்களும் தேவையில்லை. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் amitshah போன்றவர்களை விமர்சனம் என்கிற பெயரால் அவமதிக்கும் வகையில் யாரும் பேசிவிடக்கூடாது. தனி நபர்களாக அவர்கள் நமக்கு முரண்படக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் வகிக்கும் பதவி என்பது பொதுவானது. பிரதமர், உள்துறை அமைச்சர் என்கிற அந்த தகுதியை நாம் கேள்விக்குள்ளாக்கக்கூடாது. தனிநபராக மோடி அவர்களின் அணுகுமுறையை, தனிநபராக amitshah அவர்களின் அணுகுமுறைகளை விமர்சிப்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. அப்படி அவர்கள் எப்படி இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதை எடுத்துச் சொல்லலாம். பாபர் மசூதி இடித்த வரலாற்று பின்னணியை சொல்லலாம். ஜம்மு காஷ்மீருக்கு எதிராக அவர்கள் கொண்டு வந்த சட்ட திருத்தம் ஆர்டிகிள் த்ரீ செவன்டி என்கிற உறுப்பு எண் முன்னூத்தி எழுபதை ரிப்பீல் செய்த நடவடிக்கை, இந்த மாநிலத்தை மூன்று யூனியன் பிரதேசங்களாக சிதறடித்த நடவடிக்கை, போன்றவற்றை நாம் நம்முடைய உரைகளில் விவரிக்கலாம். இஸ்லாமியர்களை குறிவைத்தவர்கள் காய்களை நகர்த்துகிறார்கள், அது இஸ்லாமியர்களோடு நின்று விடாது, பிற
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.